அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து பிரமிடுகள், அதனுடைய நன்மைகளை இதை பற்றி பார்க்க இருக்கிறோம். பிரமிடுகள் என்பது ஒரு தெய்வீக ஆற்றலை வானத்திலிருந்து எடுத்து கொடுக்கக்கூடிய, அதாவது காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லுவார்கள். இந்த காஸ்மிக் எனர்ஜியை பெறுவதற்காகத்தான் ஹியூமன் என்று சொல்லக்கூடிய மனித வர்க்கமானது பல முயற்சிகளை செய்து தியானம், இன்னும் பல முயற்சிகள், யோக நியமங்கள் இவைகளெல்லாம் செய்வது இந்த காஸ்மிக் எனர்ஜி அல்லது ஆர்கானிக் எனர்ஜி, இன்னும் உயிர் சக்தி பெறுவதற்காகத்தான் நாம் பல முயற்சிகளை செய்து வருகிறோம். அது இந்த பிரமிடுகள் மிக அற்புதமாக மிக வேகமாக நம்மில் அந்த சக்திகளை நமக்குள் கொண்டு வந்து சேர்ப்பதில் அற்புதமான ஆற்றல் கொண்டது. இந்த பிரமிடுகள் பிரமிடுகள் என்பது ஒரு காப்பர் கடவுள் என்றே சொல்லலாம். உலகத்தில் மிக வேகமான மின்கடத்தி என்று சொன்னால் அது காப்பர் தான். இந்த காப்பரினுடைய மாலிகுல் என்று சொல்லக்கூடிய அணுப்பிரமாணம் பிரமிடினுடைய அமைப்பிலேயே இருக்கிறது. காப்பரினுடைய ஒரு சின்ன அணுப்பிரமாணத்தை எடுத்து மைக்ரோகோ மைக்ராஸ்கோப் என்று சொல்லக்கூடிய உருப்பெருக்கியில் பார்க்கும் பொழுது அதனுடைய மாலிகுல் பிரமிடுகளினுடைய சேஃபில் இருக்கிறது தான் இந்த காப்பரினுடைய முக்கியமான தன்மை. காப்பருக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. காப்பர் சக்திகள் உட நம்ம உடம்புல குறைஞ்சாலும் இந்த காப்பர் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காப்பரை வந்து கொதிக்க வச்சு நாம் வந்து குடித்தாலே நம்முடைய காய்ச்சலெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சிகளெல்லாம், மருத்துவ ஆராய்ச்சிகள்லாம் நிறைய வெளிநாட்டுக்காரங்க செஞ்சுருக்கிறாங்க. நம்ம நாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே பிரமிடுகளை பற்றி தெரியும், அது வேலை செய்யும் அப்படின்னு தெரியும். இருந்தாலும் அதை பற்றி ஒரு பெருசாக வந்து கண்ணோட்டத்தில் இருக்க மாட்டாங்க, வைக்கிறதும் மிக கம்மியாக தான் இருப்பாங்க. வெளிநாட்டவர்கள் எல்லாமே இதை நிறைய ஆராய்ச்சிகள் செஞ்சுருக்கிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்குறதுல மேலை நாட்டவர்கள் மிக ஆர்வம் கொண்டவர்கள், ஆராய்ச்சிகள் செய்து இது உண்மைதானா என்று கண்டுபிடிப்பவர்கள். அந்த வகையில் இந்த பிரமிடுகள் என்பது கோயிலினுடைய தத்துவங்கள் கொண்டது. கோயிலே நம்முடைய வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி தான் இந்த பிரமிடுகள். பிரமிடுகளில் நிறைய வகைகள் இருக்குது. இந்த பிரமிடுகள் சிப்பு பிரமிடுகள் அப்படின்னு பேர். எயிட்டி ஒன் சிப் பிரமிடு அப்படின்னு பேர். ஒரு தனி ஒரு பிரமிடினுடைய அமைப்பு எப்படி வேலை செய்யுமோ அதே மாதிரி அந்த சின்ன சிப்பு பிரமிடும் வேலை செய்யும். இது எண்பத்தோரு பிரமிடுகள் இதில் சேரும்போது ஒம்பது பீஸ் சிப்பு இருக்குது இதில். இந்த ஒன்பதில் ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று பிரமிடுகள். அப்புறம் எண்பத்தி ரெண்டு பிரமிடுகள், நைன்டி pyramid, தொண்ணூறு பிரமிடுகள், ஒரு pyramid, ரெண்டு pyramid, அடுக்கு pyramid, இந்த மாதிரி பிரமிடுகளில் நிறைய வகைகள் இருந்தாலும் இந்த காப்பர் பிரமிடுகளுக்கென்று ஒரு தனி அமைப்பு இருக்கிறது. இங்கு ஸ்டீலில் இருக்கிறது கூட காப்பர் pyramid தான். ஸ்டீல் எனாமல் ஏற்றப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கிறது எல்லாமே காப்பர் பிரமிடுகள் தான். இதை வந்து எனாமல் ஏற்றிருக்கிறோம், நம்ம ஸ்டீல் எனாமல் ஏற்றி இருக்கிறதுனால இது ஸ்டீல் மாதிரி தெரியுது. ஏன்னா காப்பர்களுக்கு மட்டும்தான் அபரீதமான வான் சக்தி இருக்கக்கூடிய அற்புத சக்தி, ஆர்கானிக் என்று சொல்லக்கூடிய அற்புதமான சக்தியை எடுக்கக்கூடிய சக்தி இந்த காப்பருக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த காப்பர் வந்து நம்ம ஒயர்களில் வந்து மின் கடத்துவதற்கு காப்பர் ஒயரை வந்து காஸ்ட்லியாக பயன்படுத்துவாங்க. அலுமினியம் ஒயரு, இன்னும் பல உலோக ஒயர்கள் இருந்தாலும் காப்பர் ஒயருக்கு தான் மதிப்பு அதிகம். ஏன்னா காப்பருன்றது ஒரு அற்புதமான ஒரு மெட்டல். இவைகளெல்லாம் வந்து தங்கம் மோது நகைகள் செய்யும் பொழுது இந்த காப்பர் சேராமல் தங்க நகையை உருவாகாது. ஆனால் காப்பருக்கென்று இவ்வளோ அதிசயமான விஷயங்கள் இருக்குது. இதில் பிரமிடுகள் செஞ்சு நாம் அதை முறையாக பயன்படுத்தும் பொழுது தான் அதற்கான பலன்களும் இருக்க செய்யும். ஏன்னா ஒரு நெருப்பட்டியில் இருக்கக்கூடிய நெருப்பு குச்சி எப்பயுமே அது நெருப்பு குச்சியாக தான், அது அமைதியாக தான் இருக்குது. அதை முறையாக நாம் வந்து பயன்படுத்தி அதை பற்ற வச்சிட்டோம்னா அது எவ்வளோ பெரிய விஷயங்களானாலும் அந்த நெருப்பு குச்சி மூலமாக நம்மளால் பயன்படுத்த முடியும். இந்த பிரமிடுகள் அப்படின்றதுக்கு ஆங்கிலத்தினுடைய பைராமிடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு வாசகத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டது. பைரா அப்படின்னு சொன்னால் நெருப்பு அப்படின்னு அர்த்தம். நெருப்பு சக்தியை உருவாக்கக்கூடியது இது. எல்லாமே நல்லது தான். இந்த நெருப்புக்கு ஒன்று ஒரு தன்மை இருக்கிறது. என்னென்னா அது எந்த பொருள் கூட சேர்ந்தாலும் அந்த பொருளுடைய தன்மையை அந்த பொருளை தன் தன்வயமாக்கிடும். அதாவது நெருப்பாகவே மாற்றக்கூடிய தன்மை நெருப்புக்கு இருக்குது. அது பேர் பவித்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்தமான பொருள். உலகத்திலேயே சுத்தமான பொருள் அப்படின்னா நெருப்பு தான். ஏன்னா அதில் வந்து அசுத்தங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பஞ்சபூதத்தில் நெருப்புக்குன்ற ஒரு தனி இடம் இருக்கிறதுக்கான காரணங்கள் இதுதான். இந்த நெருப்பையே இது உருவாக்கக்கூடியது தான் இந்த பைரா மிட்டு. மிட் அப்படின்னு சொன்னால் மத்திய பகுதி, மேல் பகுதி அப்படின்னு அர்த்தம். மேலே இருந்து அந்த வான் சக்திகளை மேலே இருக்கக்கூடிய அந்த புள்ளியானது வான் சக்தியில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு சக்தியை எடுத்து பயன்படுத்த பயன்பாட்டுக்கு கொண்டு வரதுக்காக தான் இதுக்கு வேறு வந்து பைராமிட் அப்படின்னே பேர் வந்தது. ஆங்கில வார்த்தையினுடைய இதிலிருந்து தான் பிரமிடுகள் அப்படின்னு வந்தது. இந்த பிரமிடுகளுக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு மகாசக்தி. கோயிலினுடைய தத்துவம், கோயில்கள் எல்லாத்துலேயும் pyramid தத்துவம் தான். கோபுரங்கள் எல்லாமே pyramid தத்துவம் தான். ஏன்னா வானத்தில் இருக்கக்கூடிய ரகசியம், பஞ்சபூதங்களில் ரகசியம் அப்படின்றது வானத்தில் இருக்கக்கூடியது தான். ஐந்து விரல்களில் நடுவிரல் உயரமாக இருக்குது. என்னென்னா அது வான் சக்தியை குறிக்கக்கூடியது. அந்த மாதிரி இந்த வானத்துக்கென்று ஒரு தனி ரகசியங்கள் இருக்கிறது. அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் கோயில் தத்துவமே உருவானது. ஒரு மனிதனுக்கு பஞ்சபூதத்தில் நிலம், நீர், நெருப்பு, காற்று ஆகிய நான்கு தத்துவங்கள் சாதாரணமாகவே இருக்கும். ஆனால் ஆகாய தத்துவம், அறிவு தத்துவம், ஞான தத்துவம் அது கிடைக்கிறது கஷ்டம். அதனால தான் யோகிகள், ஞானிகள், தவசிகள் எல்லாம் இந்த ஆகாய தத்துவமும் மனிதனுடைய வாழ்க்கைக்கு பயன்படணும், தெய்வீக அமைப்புகள் பெறணும் அப்படின்றதுக்காக தான் கோயிலினுடைய பிரகாரங்களை உருவாக்குனாங்க. அங்கு சக்திகள் பரிமாறுறது அதுக்கென்ற ஒரு ஆகம விதிகள், நான்கு வேதங்களை ரிக், யசூர், சாமம், அதர்வணம் ஆகிய நான்கு வேதங்களில் இதனுடைய முக்கியமான மூலங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நெருப்பு அப்படின்றதுக்கு வந்து நாம் வந்து ஒரு நாள் கிளாஸ் எடுக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமான சக்திகள் இந்த பிரமிடிலிருந்து தான் உருவாகுது. இந்த பிரமிடில் வைக்கக்கூடிய பொருள் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்து பார்க்கும் பொழுது எல்லாமே வந்து எப்பயுமே கெடாத தன்மையை கொண்டதாக இருக்கிறது. பாசி படிந்த நகைகளை வந்து இந்த பிரமிடுக்கு உள்ளே வைக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து எடுத்து பார்க்கும்போது அது மெருகுடன் இருப்பது தெரிய வந்தது. இது ஆராய்ச்சி மூலமாக தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சாதாரண சுத்தமில்லாத தண்ணீரை பிரமிடுக்குள் பல நாள் வைத்து பார்த்ததில் அந்த தண்ணீரை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் அந்த பிரமிடு பிரமிடில் வைக்கப்பட்ட அந்த நீரானது கிருமிகள், அசுத்தம் எதுவுமே இல்லாமல் பியூரிஃபை ஆகிருக்கிறது ஆய்வுகளில் தெரிஞ்சிருக்கு. மேலை நாட்டவர்கள் இந்த ஆய்வுகளெல்லாம் வந்து வெளியே கொடுத்துருக்குறாங்க. இதில் வைக்கப்பட்ட பால் வந்து பல நாள் கெடாமல் இருப்பது தெரிய வந்திருக்குது. மேலும் உள்ளே இருந்த பால் ஒரு ஒன்றரை மாதம் வச்சு பார்த்துருக்குறாங்க. அது அப்படியே ஒரு வெண்ணெய் கட்டி மாதிரி இருந்திருக்குது. அதை எடுத்து சாப்பிடும்போது இனிமையாக எந்த ஒரு கெட்ட வாடையும் இல்லாமல் டேஸ்ட்டாக வெண்ணெய் மாதிரியே இருந்திருக்குது. இதனுள் வைக்கப்பட்ட இறைச்சி கெட்டு போகாமல் வற்றித்தான் இருக்கிறது என்று பார்த்துருக்குறாங்க. நிறைய பேர் வச்சு பார்த்துருக்குறாங்க. இதற்கு வந்து பிரமிடுக்குள்ளே இறைச்சிகளை வச்சுருக்கிறாங்க. வெளியில் வச்ச இறைச்சி வந்து புழு வச்சு நாற்றம் அடிச்சிருக்குது. இந்த பிரமிடுகளுக்குள்ளே வைச்ச இறைச்சியானது மிக அற்புதமான சக்தி கொண்டது. எதுவுமே ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது தான் இதனுடைய தன்மைகள் தெரியும். இதற்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம கூகுளில் போயிட்டு இந்த பிரமிடினுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எக்கச்சக்கமான பிரச்சனை விஷயங்கள் வரும். மேலும் இந்த பிரமிடு உள்ளே வைக்கக்கூடிய முட்டை கூட பல மாதங்கள் ஒன்றுமே ஆகாமல் பயன்படுத்தியிருக்கிறாங்க. சிறு காயங்கள், புண்கள், வீக்கம் இந்த மாதிரி ஏதாவது நம்ம உடம்புல இருக்கும் பொழுது அந்த இடங்களில் வந்து இந்த பிரமிடுகளை வைக்கும்போது மிக வேகமாக சீக்கிரம் குணமடைகிறது அனுபவபூர்வமாக பார்த்துருக்குறாங்க. செடிகள் வெளியே வளர்வதை விட பிரமிடுக்குள் நல்ல வளர்ச்சி அடைந்ததை பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க. பிரமிட்டுக்குள்ளே ஒரு வாரம் வைத்து எடுத்த தண்ணீர் உபயோகித்து பார்த்ததில் மிக அற்புதமான பலன் கொடுத்ததாக ஆராய்ச்சியில் சொல்லப்படுது. பிரமிடு தண்ணி கொடுத்தா நல்ல ஜீரண சக்தி ஏற்படுகிறது. குடல் புண்கள் கூட பல வாரங்களாக இருந்த கூட குடல் புண்கள் கூட ஆறுனதாக நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லப்படுது. பிரமிடில் வைத்த காப்பி தூள், தேயிலை தூள் இதெல்லாம் வந்து ருசி கூடுதலாக இருந்ததாக நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது போல் பழங்கள், ஜூஸுகள் பிரமிடில் வைக்கப்பட்டு ஒரு நாள் கழித்து எடுத்து சாப்பிட்டால் அதனுடைய ருசி அலாதியாக இருந்ததாக நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு அற்புதமான இந்த பிரமிடுகள். இது இதனுடைய பெருமைகளை இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா கூகுளில் நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் நிறைய விஷயங்கள். இதில் வைக்கப்பட்ட பிளேடு பல வருடங்கள் கூர்மையாகவே இருந்ததாக எடுத்து எடுத்து நம்ம வந்து சேவ் செய்யக்கூடிய பிளேடு இது இந்த பிரமிடுக்குள்ளே வச்சுட்டு நம்ம பயன்படுத்தும் பொழுது இதனுடைய கூர்மையானது போகவே இல்லை, பல வருடங்களுக்கு போகலாம் அப்படின்றாங்க. இதை பயன்படுத்திய அனுபவத்தில் இதில் சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இதிலிருந்து எடுக்கப்பட்டது. இதெல்லாம் இல்லாமல் இந்த கோரிக்கை பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் இருக்குது. இதுதான் அந்த கோரிக்கை பேப்பர். இது வந்து முக்கோணமாகவே இருக்கும். இது எந்த பக்கம் மடித்தாலும் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு முக்கோணம் வரும். இந்த ஒரு முக்கோணத்தை வந்து ஒரு முக்கோணத்தை வந்து மடிக்கும் பொழுது அஞ்சு முக்கோணமாக வரும். இதுதான் கோரிக்கை பேப்பர் அப்படின்னு பேர். இந்த கோரிக்கை பேப்பர் இதை வந்து மடிக்கிறது இந்த மாதிரி மடித்து நம்மளுடைய கோரிக்கைகள், நமக்கு வந்து ஏதாவது தேவைகள் இருந்தால் நம்முடைய தேவைகளை இதில் குறிக்கலாம். நம்ம ஏதாவது ஒன்றில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், எனக்கு வந்து பிரபஞ்சம் என்ன அனைத்தும் கொடுத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பிங்கில் எழுதணும். ஒரு முக்கியமான விஷயம். இந்த பிரமிடுகளை வச்சு நம்ம தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதுக்கு முன்னாடி வந்து உட்காந்து நம்முடைய வேண்டுதல்களை எல்லாத்துக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி, நம்முடைய தெய்வங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி, இந்த பிரமிடு வந்து நமக்கு மிக வேகமாக நான் கேட்டதை கொண்டு வருது அப்படின்னு மெடிடேஷன் பண்ணும்போது கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஒரு ஃபார்முலா செயல்படுது. நாங்கள் எங்களுடைய அனுபவத்தில் இதெல்லாம் நிறைய பார்த்துருக்குறோம், சக்ஸஸ் ஆகியிருக்குது. எங்களுக்கும் என்னுடைய சிஷியர்கள் நிறைய பேர் இந்த பிரமிடுகள் மூலமாக செஞ்சுருக்கிறாங்க. இந்த சிப்புகளில் வந்து ஆர் ஆர்கானிக் சக்திகள் அதிகமாக இருக்கிறதுனால இதெல்லாம் நடக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங் சிஸ்டம் வந்து கோல்டன் ரேஷியோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டத்தில் உருவாக்கப்பட்டது இந்த பிரமிடு. இதுவும் மிக சக்தி வாய்ந்த பிரமிடு தான். இது வந்து தலைகீழாக இந்த கயிறு கட்டி மேலேருந்து நம்ம உட்கார இடக்கூடிய, படுக்க இடங்கக்கூடிய, நம்ம வைக்கக்கூடிய இடம். இது எல்லாமே காப்பர் தான். இதெல்லாம் வந்து ஸ்டீல் முலாம் பூசப்பட்டது, நிக்கல் முலாம் பூசப்பட்டது. இந்த காப்பர் பிரமிடுகளுக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குது. நிறைய பேர் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்துட்டு இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது இந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச உண்மைகள் நீங்கள் நாமளும் வந்து அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்குறோம். மிக அற்புதமான ரிசல்ட்டு தான் அது கொடுத்துருக்குது. அதனால் இந்த காப்பர் பிரமிடுகள் நாமளும் வாங்கி நம்முடைய சிஷியர்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இது மிக கடைகள்லாம் போய் கேட்டிங்கன்னா நிறைய விலைகள் இருக்கும். நாம் அதனுடைய அதனுடைய விலையிலேயே நம்ம வாங்கி கொடுக்குறோம். வாங்கி கொடுக்குறது நம்முடைய சிஷியர்களுக்கும் நம்முடைய ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு தான் வாங்கி கொடுக்குறோம். நாம் இதை விற்பனை செய்கிறதில்ல, கேட்கும் உறவுகளுக்கு நம்ம வாங்கி கொடுக்குறோம். மிக அற்புதமான பிரமிடுகள். இதில் வந்து ஒரு இன்ச்சு பிரமிடு, சிப்பு பிரமிடு, ரெண்டு இன்ச்சு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு பிரமிடுகள், ஓப்பன் பிரமிடு. இங்கே இருக்கக்கூடிய முலாம் பூசப்பட்டது ஓப்பன் பிரமிடு அப்படின்னு பேர். எல்லாமே ஒரே சக்திகளை தான் கொடுக்குது. இவைகள் எல்லாமே ஒரே வகையான சக்திகளை கொடுக்கக்கூடியது. அவ்வளவு அற்புதமான ஒரு நிலை இந்த பிரமிடுகளுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த பிரமிடுகள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.